இலங்கையில் உள்ள பதினேழு அரச பல்கலைக்கழகங்களிலும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தமானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த அரசும் பழைய அரசுகளைப் போன்று மக்களாட்சியை செய்கின்றோம் என்று கூறிக்கொண்டு பழைய அரசின் நிகழ்ச்சி நிரல்களையே செயற்படுத்துவதாக எமக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதை நிவர்த்தி செய்து எமது பிரச்சனைகளை கடந்த காலங்களில் எமது ஜனாதிபதியாக இருக்கட்டும், இந்த கட்சியாக இருக்கட்டும், எமக்காக இவர்களுடைய பிரச்சனை இருக்கின்றது, பல்கலைக்கழகங்களில் கல்விசாரா ஊழியர்களுக்கு சம்பளத்தில் பிரச்சனை இருக்கின்றது என்று எடுத்து கூறியவர்கள் இன்று அதனை சீர்திருத்தி தருவதற்கு பின்வாங்குவது எமக்கு மிகவும் அதிருப்தியை ஏற்படுத்துகின்றது. இருந்தபோதிலும் பல்கலை தற்சமயம் பல்கலைக்கழகங்களில் ஐம்பது ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட ஊழியர்கள் இப்பொழுது இடைவெளி, அதாவது வந்து வெற்றிடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கூட இன்னும் அரசு ஒரு நடைமுறையை கொண்டு வரவில்லை. இது ஒரு அரச பல்கலைக்கழகத்தை நலிவடைய செய்வதற்கான ஒரு வேலை திட்டமாகவே நாங்கள் இதை கருதுகின்றோம்.